அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 2000 கொஸ்டின் பார்த்துட்டோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4200 கொஸ்டின் பார்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? தினமும் 100 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இந்த 100 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் தான். நீங்கள் 100 கொஸ்டின் பாருங்கள், பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு எத்தனை மார்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தொடர்ச்சியாக பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குரூப் 4 தேர்வுக்கு கண்டிப்பாக தமிழில் வந்து ரொம்ப யூஸ் ஆகும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பத்தியில் கொடுத்துருக்காங்க ஒரு கொஸ்டின். பத்தியை கொடுத்து நம்மளுக்கு 5 வினாக்கள் கேட்பாங்க. அது வந்து 15 வினாக்கள். இப்போ பத்தி கோப்புகள், ஆவணங்கள் அப்படிலாம் இதில் வந்து பார்த்தா பத்தி கொடுத்து மட்டும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? பத்தியை படிச்சுட்டு விடையளிக்கணும், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும் அப்படின்னு இருக்காங்க. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல்நிலைன்னு இருக்காங்க. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழி என்பர். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அது கருத்தை வெளிப்படுத்துவது மட்டுமே நோக்கமாக கொண்டது. பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுவதின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம கேள்வி பார்த்துடலாம். பாருங்கள், மொழியின் முதல்நிலை என்னன்னு கேட்காங்க. பாருங்கள், பேசுவதும் கேட்பதும் தானே மொழியின் முதல்நிலை. ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல்நிலைன்னு இருக்காங்க. மொழியின் உயிர் நாடி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆன்சரும்? பேச்சு மொழி. Answer B. பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும் அப்படின்னா பாருங்கள், பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அப்போ என்ன வரணும் ஆன்சரு? உணர்வுகள், சரிங்களா? அடுத்த பாருங்கள், நாலாவது கொஸ்டின், பேச்சு மொழியின் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது பாருங்களேன். பாருங்க, பேச்சு மொழியின் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பாருங்கள், பேச்சு மொழியோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா நம்மளோட கருத்து வெளிப்பாடு தான், சரிங்களா? பேச்சு மொழி சிறப்பு கூறுகள் ஒன்று என்னதுன்னா உடல் மொழி தான், சரிங்களா? பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள் ஒன்று உடல் மொழி, சரிங்களா? பேச்சு மொழியோட உடல் மொழி, சரிங்களா? அதை பாருங்கள், ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுகன்னு இருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்கள். காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளதுன்னு இருக்காங்க. ஏல பியில் காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. சி காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது. அதை டி பாருங்கள், காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்கள், காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பன்மையாக இருக்குது, சரிங்களா? அப்போது உள்ளது ஒருமை, ஸோ தப்பு. கரும்புகள் உள்ளன பன்மை பன்மை, கரெக்டா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஆன்சர் பி. அதை பாருங்கள், ஒருமையை குறிக்கும் தொடர், சரிங்களா? நாம்னா பன்மை, நாம்னா பன்மை, நான் வந்தோம் என்பது பன்மை. அப்போ என்ன ஆன்சர் வரும்? நான் என்பது ஒருமை, வந்தேன் என்பது ஒருமை. அப்போ வந்து ஆன்சர் சி. அகிர்ணை பலவின் பால் விகுதி கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ ஆன்சர் சொல்லுங்கள். ஏயா பியா சியா டியா? சூப்பர். ஆன்சர் என்னது? அக்ரிணை பலவின் பால் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்? அ வை கல், சரிங்களா? ஆன்சர் பி. சூப்பர்ப்பா. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. நிறைனா மேன்மை, மதம்னா கொள்கை, பொறைனா பொறுமைன்னு இருக்காங்க. மையல்னா என்னது? நட்புன்னு இருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? சூப்பர். ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் என்னன்னா மையல்னா நட்பு கிடையாது, மையல்னா என்னது?
விருப்பம் அது மாதிரி வரும். ஸோ தப்பு. அப்போ ஆன்சர் தப்பு. அதை பாருங்கள், 10வது கொஸ்டின், கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இந்த பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்கின்னு இருக்காங்க. ஏ தவறு இழைத்தவன் மன்னிக்கப்படுவான். பி பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. சி குற்றத்துக்கு தண்டனை தேவையற்றது. டி நீரில் மூழ்கினால் பாவம் கரையும். அப்போ இந்த பழமொழிக்கு என்ன சரியான பொருள் ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர் ஆன்சர் வாங்க பார்க்கலாம். பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குரிய சரியான ஆன்சர் பி. சரிங்களா? 11வது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். பொருத்தும் சரிங்களா வரிசையை தேர்ந்தெடுக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு பொருள் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கொண்டல், கோடை, வாடை, தென்றல் இருக்காங்க. இங்கே பாருங்கள், மேற்கு, தெற்கு, கிழக்கு, வடக்குன்னு இருக்காங்க. அப்போ பாருங்கள், கொண்டல்னு என்ன வரும்? கிழக்கு. கோடைன்னு என்ன வரும்? மேற்கு. வாடைன்னு என்னது? வடக்கு. தென்றல்னா தெற்கு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 3 1 4 2. சரிங்களா? அப்போ ஆன்சர் பி. சரிங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 12வது கொஸ்டின், சரியான எண்ணடையே தெரிவு செய்கன்னு இருக்காங்க. 1 ப்ளஸ் தலைவன். ஆன்சர் பாருங்கள், ஏ ஓர் ப்ளஸ் தலைவன், பி ஒரே தலைவன், சி ஒற்றை தலைவன், டி ஒரு தலைவன் இருக்காங்க. அப்போ உயிர்மை எழுத்து முன்னாடி என்ன வரணும்? ஒரு தான் வரணும். அப்போ ஆன்சர் என்னது? ஒரு தலைவன் தான் கரெக்டு. சரியான எண்ணடையை கேட்டிருக்காங்க. பிழை திருத்துக்களை ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 13வது கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். ஏ ஓர் குலம், பி ஒன்று குலம், சரிங்களா, சி ஒரு குலம், டி ஒன் குலம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ பாருங்கள், உயிர்மை எழுத்து முன்னாடி ஒரு தான் வரணும். அப்போ ஆன்சர் சி சரியான ஆன்சர். சரிங்களா? காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடர் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க என்ன வரும்? இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படிதான் அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு தெரிஞ்சால் தான் நீங்கள் போட முடியும். அப்போ பாட்டு கூட தேவைப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் 6 to 10 நல்லா படிங்கன்னு சொல்லுது. சரிங்களா? அதை பாருங்கள், வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏ உணர்ச்சி வாக்கியம், பி செய்தி வாக்கியம், சி கட்டளை வாக்கியம், டி செய்வினை வாக்கியம். அப்போ இது என்னது? தருகன்னு கட்டளையாக சொல்லுங்க. அப்போ கட்டளை வாக்கியம் வருமா? 16வது கொஸ்டினுக்கு சரியான தொடரை கண்டறிக. 16வது கொஸ்டின் ஆன்சர் ஏ பாருங்க, அழைத்து வாருங்கள் எனக்காக காத்திருக்கிறவர் கலையரங்கத்தில். பி பாருங்க, எனக்காக காத்திருக்கிற அழைத்து வாருங்கள் கலையரங்கத்தில். சி கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவர் அழைத்து வாருங்கள். டி எனக்காக காத்திருக்கிறவர் கலையரங்கத்தில் அழைத்து வாருங்கள். அப்போ என்ன ஆன்சர் வரும்? சூப்பரான ஆன்சர், சரியான ஆன்சர் என்ன சரியான தொடராக இருக்குன்னு பார்க்கணும். அப்போ பாருங்க என்ன வரும்? கலையரங்கத்தில் சரிங்களா எனக்காக காத்திருக்கிறவரே அழைத்து வாருங்கள் அப்படி தான் வரணும். அப்போ ஆன்சர் சி. அதை பாருங்கள், சொற்களின் கூட்டு பெயர்கள். சரிங்களா? கூட்டு பெயர் கேட்டிருக்காங்க. வாழை அப்படின்ட்டு சரியான எண்ணடையை தெரிவு செய்கன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ வாழைத்தோப்பு, ஆப்ஷன் பி வாழைக்குவியல், ஆப்ஷன் சி வாழைத்தோட்டம், ஆப்ஷன் டி வாழைத்திரள். அப்போ ஆன்சர் என்ன சரியான ஆன்சர் வரும்? சூப்பர், வாழை தோட்டம். சரிங்களா? வாழை தோட்டம் தான் ஆன்சர் சரியாக வரும். ஆன்சர் சி. அதை பாருங்கள், 18வது கொஸ்டின், குளித்தல் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உடம்பினை தூய்மை செய்தல், ஆப்ஷன் பி உடலை குளிர வைத்தல், ஆப்ஷன் சி உடலை பக்குவப்படுத்துதல், ஆப்ஷன் டி உடலை பெருமைப்படுத்துதல் அப்படிங்காங்க. அப்போ குளித்தல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. குளித்தல் உடலை குளிர வைத்தல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? 10வது கொஸ்டின் பாருங்கள், சரியான பொருளை அறிக. வாய்மை எனப்படுவது எனது?
ஏ அன்பாக பேசுதல், பி தமிழ் பேசுதல், சி தீமை தரா சொற்களை பேசுதல், ஆப்ஷன் டி சத்தமாக பேசுதல் அப்படிங்காங்க. அப்போ என்ன ஆகும்? வாய்மை எனப்படுவது எது? தீமை தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா வள்ளுவர். அப்போ தமிழ் சொல்லை கண்டறிக. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா வந்து பாருங்க, ஆப்ஷன் ஏ பெருங்காற்று, பி சுழல் காற்று, சி கடல் காற்று, டி நிழல் காற்று, நிலக்காற்று அப்படிங்க. அப்போ ஆன்சர் என்னப்பா வரும்? சூப்பர். லேண்ட்னாலே உங்களுக்கு நிலம், அப்போ என்னது? டி நிலக்காற்று, சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. எம்பளம்னா அறிவாளர்னு கொடுத்துருக்காங்க. டிசீஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வேடு, டாக்குமெண்ட்னா நிலப்பகுதியும் கொடுங்க, கன்சல்ட்னு வணிக குழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னது? நேரானது சரியானதான் கேட்டிருக்காங்க. எம்பளம் சின்ன தப்பு, டிசீஸ்னால் ஆய்வேடு, இது கரெக்டு தான். டாக்குமெண்ட்னா ஆவணம், நிலப்பகுதி தப்பு, கன்சல்டன்ட் துணை தூதரகம், அப்போ தப்பு, இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் பி தான் சரியாக இருக்குது. அடுத்த பாருங்க 22வது கொஸ்டின். ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல்லு பெற்றிருக்கும் இணையை குறிப்பிடுகின்றாங்க. சரியானது கேட்குறாங்க. அப்ஜெக்டிவ், கான்ஸ்டியூஷன் கொள்கை, யூனிவர்சிட்டி கல்லூரி, அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும் 22க்கு? அக்ரிமெண்ட் என்பது ஒப்பந்தம், கரெக்ட் தான். அப்ஜெக்டிவ் என்பது நம்பிக்கையில் நோக்கம், கான்ஸ்டியூஷன் என்பது வந்து அரசியலமைப்பு, சரிங்களா? யூனிவர்சிட்டி என்பது கல்லூரி கிடையாது, பல்கலைக்கழகம் வரணும். அப்போ ஆன்சர் ஏ தான் கரெக்டு. அதை பிறகு கூற்று சரியாக தவறாக கேட்டுருக்காங்க. 1 ஆதிச்சநல்லூர் அகழ்வாய் நடத்தப்பட்டிருக்காங்க. கூற்று 2 இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்தி முதுமக்கள் தாழி கண்டெடுக்கப்படுங்க. 3 இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளதுங்க. அப்போ மதுரையிலே கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். அதை வச்சு எடுத்தாலே வந்து தான் 1 2 சரின்னு வந்துடும், சரிங்களா? அடுத்த பாருங்க கூற்று காரணம் சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. கூற்று இடைச்சொற்கள் பெயரும் வினையும் சார்ந்து இயங்காதுன்னு இருக்காங்க, அது தவறாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ பாருங்க தனித்து இயங்கும் இயல்புடையன அல்லன்னு இருக்காங்க, இது கரெக்டு தான். அப்போ என்ன ஆன்சர் வரும்? சியில் கூற்று தவறு, காரணம் சரி, சரிங்களா? அடுத்த கூற்று காரணம் சரியாக தவறு கொடுங்க. ஒழிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை ஒன்றுன்னு இருக்காங்க. ஆமாம், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துங்க, ஆமாம் கரெக்டு தான். அப்போ வந்து ஏ கூற்று சரி, காரணம் சரி, கரெக்ட் தான். அது பாருங்க குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க 1 ஓதல், பி உரிமை ஊக்கம், சி மக்கள் அறிவியல், டி அகல் ஆவல் அப்படின்னு இருக்காங்க. அப்போ பாருங்க ஓ ஓ உ உ அ ஆ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மா ஆன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. அடுத்தது பாருங்க இந்த கொஸ்டின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின், ஆனால் நீங்கள் அந்த ஆன்சர் போட முடியும். எதை வச்சுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிங்க. படலை பாடலை அப்படின்னு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. சொல்லும் பொருள் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்கிறோம்னா இதேமாதிரி சொல்லு பொருள் வந்து ஒரு பொருள் பல பொருளுக்கு, இரு பொருள் தருக, அதை வந்து பொருந்தாததுக்கு, குறில் நெடிலுக்கு, ஒலி வேறுபாடுக்கு, இந்த ஒலி வேறுபாடு இந்த டாப்பிக்லாம் ஒலி வேறுபாடு, சொல்லு பொருள் ஒலி வேறுபாடு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தேவைப்படும் உங்களுக்கு. ஓரெழுத்து ஒரு மொழி இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருள் ரிலேட்டடாக தான் வரும். அப்போது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. 10th new புக்கில் கம்பராம் நம்ம தேம்பாவணி பாடத்தில் படலைன்னா மாலைன்னு இருக்கும், அதை வச்சு நீங்கள் போடலாம் பின்னு, சரிங்களா? அதை வச்சு மட்டும் போடலாம். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். இந்த கொஸ்டின் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின், ஆன்சர் உங்களுக்கு போட தெரியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? 28வது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆறுன்னா என்னன்னு கேட்காங்க. நதி என்ன, இது நம்ம நிறைய பார்த்துட்டோம். மாலைன்னா பாருங்கள், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மலர் மாலை பாருங்கள். ஏ விடியற் காலை, காலை மடக்குதல். பி பார் உலகம். சி பாருங்கள் மலர் மாலை அந்தி பொழுது. ஆப்ஷன் டி மலர் பூ அப்படிங்காங்க. அப்போ ஆன்சர் என்னப்பா வரும் 29 கொஸ்டினுக்கு? சூப்பர். என்னது? மலர் மாலை ஒன்று, அந்தி பொழுது, இதுதான் வரணும், சரிங்களா? காலை மடக்குதெல்லாம் வராது. மது பாருங்க, தேனு, இன்னொன்று என்னது? கல், சரிங்களா? அதை பாருங்க 31 டேஸ் வந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்காங்க. அப்போ பாருங்க அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள் அதான் சொல்வீங்க. சூப்பர். அதை பாருங்க வாழ்வியல் அறிவை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக் பேக்கில் மொழித்திறன் பேச்சில் இருக்கிறது தான், சரிங்களா? அப்போ என்னது ஒரு கரெக்டாக வரும்? தமிழ் வாழ்வியல் அறிவை கொண்டுள்ளதா? நாம் வாழ்வியல் அறிவை வாங்க வேண்டுமா? அப்போ நாம் வராது, தமிழும் வராது. அப்போ இது புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. அப்போ புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கலையா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும், சரிங்களா? அப்போ இதுவாது இதுவாது. அப்போ நல்ல நூல்கள் வாழ்வியல் அறிவை நல்வழிப்படுத்துகின்றன என்று. அப்போது நம்மளுக்கு சியும் வர மாதிரி தான் இருக்குது, டியும் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? நல்லா பாருங்கள். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கும் மொழித்திறன் பயிற்சியில். புத்தகங்கள் தான் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றது. புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் அறிவை கொடுக்குதுன்னு சரியான ஆன்சர் சி. நல்ல நூல்கள் வாழ்வியல் அறிவை நல்வழிப்படுத்துகின்றன, அதை விட சி வந்து சரியான பதிலாக இருக்கும், சரிங்களா? அதை பாருங்க சரியான இணைப்பு சொல்லி கேட்டுக்கோங்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எளிமையை விரும்பியவர். என்ன நம்ம நேரத்தில் பார்த்துட்டோம். தீயினால் சுட்டப்புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொல்லாக ஏற்படும் காயம் ஆறாது. அப்போ வந்து பி, சரிங்களா? அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா சரியான இணைப்பு சொல். தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். அப்போ தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி, ஆனால் தமிழ் மொழியை தான் அப்படின்னா ஆனால்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லைன்னு வந்துடும், ஏன் இல்லைனாலும் வராது. அப்போ எனவே தமிழ் மொழியை தான் நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் சொன்னார்னு சொல்லணும். அப்போ பாருங்கள் பி தான் சரியாது. 36 சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியங்கள்னு கேட்டாங்க. தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றால், இது கரெக்டாக தான் இருக்குது. தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றால் கரெக்டாக தான் இருக்குது. தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றால் கரெக்டாக தான் இருக்குது. தமிழ் பாவை பள்ளிக்கு எப்போது சென்றால், இது கரெக்டாக. அப்போ எல்லாமே கரெக்டாக தான். 1 2 3 4 சரி, ஆப்ஷன் சி. அதை பாருங்கள் நூலகம் எங்கு உள்ளது? பாண்டவர்கள் எத்தனை பேர்? பள்ளிக்கு சென்றது யார்? செடிகள் வாடுவது ஏன்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? சிடிபி, அதாவது ஏ, சிடிபிஏ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி. இன்னொரு வினா தொடர்கள் ஏவல் வினா தொடர் கேட்டுங்க. அதாவது வினா தான், ஆனால் இது ஏவல் வினாவாக இருக்கணுமா? அப்போ கேட்குங்க பாருங்க, இது ஏவல் வினா கிடையாது. ஆகுபெயர் என்றால் என்ன? நீ வரிசையில் நிற்க மாட்டாயா? அப்போ இதுதான் சரியானது. ஏன்னா ஒரு வினாவும் இருக்கணும், ஏவலாகவும் இருக்கணும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா பி தான் கரெக்டு. புத்தகம் மேசையில் இருக்கிறது. அப்போ இதோட வினையடி சொல்லி கேட்டாங்க. அப்போ இரு தான் கரெக்டு, சரிங்களா? அதை செய்தது நான் அல்லேன்னு வரணும். அப்போ ரெண்டு மட்டும் கரெக்டு, பி.
இந்த கொஸ்டின் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேன் வான் இந்த இரு சொற்களும் பொருந்தி வரும் சொல் எது வேணால் கேட்கணுமா? ரெண்டுமே பொருந்தி வரணும், சரிங்களா? அப்போ பாருங்கள், தேன் வழி வான்வழி அப்படின்னு வரும். அந்த தேன் வழின்னு வராது, அப்போ கிடையாது. தேனடை வானடை அதுவும் வராது. தேன் துளி வான் துளி, சரிங்களா? தேன்படை வான்படை, தேன்படைன்னு ஒன்று வராது. அப்போ தேன் துளி வான் துளி இது கரெக்டாக இருக்குது, பி, சரிங்களா? அடுத்தல சரியான இது கேட்டிருக்காங்க. இணை தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா பருகினான் கிடையாது, பால் தான் பருகினான். அப்போ தண்ணீர் குடித்தான்னு கட்டு கட்டு பி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக கிலோமீட்டரில் எது சரி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பேச்சுமொழி உலக வழக்கு என்றும் எழுத்துமொழி இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். பி, ஆப்ஷன் பி பேச்சுமொழி இலக்கிய வழக்கு என்றும் எழுத்துமொழி உலக வழக்கு என்றும் கூறுவர். ஆப்ஷன் சி பேச்சுமொழி பேச்சு வழக்கு என்றும் எழுத்துமொழி இலக்கண வழக்கு என்றும் கூறுவர். ஆப்ஷன் டி பேச்சுமொழி இலக்கண வழக்கு என்றும் எழுத்துமொழியை பேச்சு வழக்கு என்றும் கூறுவர். அப்போ ஆன்சர் என்ன வரும்? பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்துமொழி இலக்கிய வழக்கம் என்றும் கூறுவர். ஏ தான் சரியான ஆன்சர். அதை பாருங்கள், எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்கள் கேட்டிருக்காங்க. பசிக்குது அண்ணா என்கிறான் தம்பி. அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புவதில்லை என்றான் தம்பி. மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியாறாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இது எல்லாமே எங்கே இருக்கும்? எம்ஜிஆர் படத்தில் உள்ள பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து எந்த லைன் வேணாலும் கொடுத்து கேட்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நீங்கள் ரீட் பண்ண வச்சு கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? அப்போ பாருங்க, தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். அப்போ இது கரெக்டாக இருக்குது. மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன் என்றார் முதல்வர். இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புவது இல்லை அப்படின்னு தப்பாக இருக்குது. பசிக்குது பசிக்குதுன்னு வரக்கூடாது, பசிக்கிறது அப்படின்னு வரணும். ஸோ அதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் என்ன வரணும்? 3 மட்டும் 4 தான் சரி, சரிங்களா? அதான் எழுத்து வழக்கெலாம் இருக்குது, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், எந்த தமிழ் நான் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பிரிக்கணும்? எம் ப்ளஸ் தமிழ் நான் பிரிக்கணும். ஆன்சர் சி. நிறுத்தல் குறியில் சரியான கேட்டுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறுத்தல் குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கிங்களோ அவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறங்க வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக. அப்போ ஒரு தலைப்பை சொல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றமிழ் குறி யூஸ் பண்ணுவோம். இது கரெக்டாக தான் இருக்குது. ஏ மலையை போற்றுவோம், இதில் வினாக்குறியெல்லாம் வரக்கூடாது, அப்போ தப்பு. ஆஹா தூண்டில் மாட்டியது நீதானே அப்படின்னு இது ஆச்சரியக்குறி வரணும், அப்போ இதில் வரல, தப்பு. என்ன உயரமான மலை, இதுலையும் வரல, தப்பு, சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ தான் கரெக்டு. கீழ்கண்டில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லைன்னு இருக்காங்க. சொற்றொடரின் இறுதியில் பயன்படுத்துவோம், கரெக்டு தான். சொற்குறுக்கள் அடுத்து பயன்படுத்துவோம், மேற்கூறுகளுக்கு அடுத்து பயன்படுத்துவோம்னு கிடையாது. பேரின் தலைப்பு எழுத்தும் பயன்படுத்துவோம். அப்போ பி தான் கரெக்டு. புதுகை புதுச்சேரி வந்து புதுவை சொல்லுவோம், புதுக்கோட்டை தான் புதுகை, அப்போ சி. 49 மயிலாப்பூரை மயிலைமோ, திருச்சியை திருச்சிராப்பள்ளி, இதுதான் கரெக்டு. கோயம்புத்தூர் கோவை, திருநெல்வேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா அது பாருங்கள், சாரி, திருச்சிராப்பள்ளி திருச்சி கரெக்டு தான். சரிங்களா? கோயமுத்தூர் கொடைக்கானல் கிடையாது. அப்போ இது தப்பு. நம்மளுக்கு தவறானதான் கேட்டிருக்காங்க. உறுப்பில் ஒரு தவறானது. அப்போ ஆன்சர் பி தான். திருநெல்வேலிக்கு நெல்லை கரெக்டு தான். உதகைக்கு உதகமண்டலத்துக்கு உதகை கரெக்டு தான். வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட்னா பாருங்க, எடை குறைந்த தங்கக்கட்டி. சரிங்களா? பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் கேட்டிருக்காங்க. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான் கரெக்டாக இருக்குது. காலிங் பெல்னா அழைப்பு மணி. கிரவுண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்று பள்ளித்துறையில் ரோபோ, இதுவும் தப்பு. அப்போ ஏ தான். டெம்பஸ்ட்னா பெருங்காற்றா கரெக்டு. எனக்கு கற்றுத் தருகிறார் என்ற வினாக்கு கற்றுத் தருவேன் என்று சொல்வது தான் நேரு விடை. கல்டுனா வணிக குழு வரணும். ஸோ தப்பு. பேட்டர்னா வந்து பார்த்தா தப்பாக இருக்குது. நேனோடெக்ல மீன் தொழில்நுட்பம். மித்துனா தொன்மம் வரணும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தா சி தான் கரெக்டாக இருக்குது. இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டான சொல். இது இதே மாதிரி தான் நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த குரூப் 4 கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுதான் ஆங்கில சொல், அதான் சொல்லுவாங்களா அலுவலக சொல். சரிங்களா? அதுதான் இது. ஒர்க் ஷீட் முகப்புத்தாள்னு கொடுத்துருக்காங்க. நேரான கரெக்டாக இருக்கிறாங்க. ஸ்ப்ரெட் ஷீட் விரிவு, ஸ்ப்ரெட்னாலே விரிவு. ஸோ இதை வச்சு நீங்கள் எடுக்கலாம். ஸ்ப்ரெட் ஷீட் விரிவுத்தாள் கரெக்டுன்னு. வால்பேப்பர் ஒப்பனைத்தாள், லெட்ஜர்னா பதிவேடுன்னு இருக்காங்க. அப்போ இதை வச்சு ஸ்ப்ரெட்னாலே வந்து பார்த்தா விரிவுன்னு வச்சு ஆன்சர் நீங்கள் பி எடுக்கலாம். ஆன்சர் கரெக்டு பி தான். ஃபான்னா எழுத்துரு தெரியும் உங்களுக்கு. கிணற்று தவளைனா வந்து பார்த்தா உலக அறிவின்மை. விழலுக்கு ஏற்ற நீர் போல என்னது? பயனின்மை. சரிங்களா? விழலுக்கு ஏற்ற நீர் போலனா பயனின்மை. அப்போ வந்து பார்த்தா ஆப்ஷன் ஏ. அவனை திருந்த செய்தான். அப்போ என்ன வரும்? பிறவினை தொடர். சரிங்களா? அதை பாருங்க, குமரன் பாடம் படித்தான். இது என்ன விடை? செய்வினை. சரிங்களா? அதை பாருங்க, செயற்பாட்டு வினை. செயற்பாட்டு வினைங்க படுபட்டது. சரிங்களா? கவிதாவால் படிக்கப்பட்டது. மாணவர்களை செயலி செய்த மங்கியா மனைவிகளை கேட்கல, ஐய வினாவால் கேட்டிருப்பாங்க. பி. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது என்ன கேட்டால் காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அப்போ பாருங்கள், குடியரசுத் தலைவர் எப்பொழுது தமிழகம் வருகிறாரா, என்று தமிழகம் வருகிறார், ஏன் தமிழகம் வருகிறார், நாளை எவ்வாறு வருகிறார், அப்புறம் எதற்காக நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு கேட்காங்க. அப்போ இதில் என்ன சரியான கேள்வி இருக்கும்? குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார் கேட்டால் நாளை தமிழகம் வருகிறார். அப்போ ஆன்சர் ஏ தான் கரெக்டு. அதை பாருங்க, சொற்கள் ஒழுங்கு கூட சொற்றொடர் அமைக்க. சரிங்களா? சரியான தொடர் கேட்டாங்க. நான் எளிமையை நான் எப்போதும் கடைபிடிப்பேன், நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன். அப்போ ஆன்சர் என்ன வரணும்? சி தான் கரெக்டு. சரிங்களா? அதை பாருங்கள், இந்த சொற்கள் ஒழுங்கு சொற்றொடர் இதெல்லாம் 10th new புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீட் பண்ணீங்கனால சியையும் டியும் தூக்கிடுவீங்க. ஏயா பியா இதுதான் அங்கே முக்கியமானது. சரிங்களா? அதில் நல்ல வாசி பார்த்தீங்கன்னா ஆன்சர் எடுக்கலாம். எப்படின்னா, புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டு வருகிறது. ஏ பாருங்கள், ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை புத்தகம், வாழ்க்கை புத்தகம்னு எதுவும் கிடையாது. அப்போ அதை வச்சு எடுத்துகிட்டு புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வந்து பார்த்தா புத்தகம் ஒன்று ஒரு சின்ன பொண்ணோட வந்து பார்த்தா வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருதான்.
சரிங்களா? பி. 68 உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. பி கரெக்டு தான். புன்ப மொழி மோப்பழமையிலின்னு இருக்குது. அப்போ என்ன இல்லை பன்மொழி புலமைன்னு வரணும். இதெல்லாம் வந்து பார்த்தா நம்ம 9th 10th இருக்கலாம், அதில் மொழித்திறன் பேச்சில் இருக்குது, தான் 10th இருக்குது. அகரவரிசை கொடுத்துருக்காங்க. அகரவரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். ஊ வரணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் சி எடுத்துருவீங்க. 71 அகரவரிசையில் ஃபஸ்ட்டு ஆசிரியர் வரும், அடுத்தது என்ன வரணும்? ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர், ஆன்சர் பி. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அகரவரிசை கொடுத்துருக்காங்க. அகரவரிசையில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு கடை கண் காலாம் கலாம் கலை கழுத்துன்னு வரணும். ஸோ சி. அதை பாருங்கள். வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று பெரு பெற்றால் சிரி. வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சம் எது? சிரித்து. உன் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் உண்டு. வாழ்க்கை என்பது வேர்ச்சொல் வாழ். துய்ப்பது வந்து பார்த்தா துய். பயின்றால் பயில் வேர்ச்சொல். சரிங்களா? கப்பல் செலுத்துபவரை எப்பெயர்கள் அமைப்பாங்க? மீகாமன் நீகான். சரிங்களா? ஒளி என்பதன் பொருள் ஒளின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தோன்னா என்னதுன்னா ஆன்சர் சொல்லுங்கள். ஒன்று வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சி இது எப்படி ஒளிந்து பேர் அப்படிம்பாங்களா, தொலைத்து விடு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழித்து விடு, ஒன்று அழிச்சிரு, ஒன்று ஒழிச்சிரு அப்படிம்போம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒளினா எப்படி தொலைத்து விடு அப்படின்னு சொல்லுவோம். வெளிச்சம் பதுங்கிக்கோள் அது வராது, வெளிச்சம் வராது. அதை வச்சு நீங்கள் இது தூக்கிடலாம் பிஏ சிஏ. இப்போ ஏ தான் வரணும். சரிங்களா? நம் மாநிலம் இது கிடையாது, இதுவும் கிடையாது. அதை பாருங்க வறட்சி. அப்போ பாருங்கள் என்ன வரும் கரெக்டான ஆன்சர்? இதில் பாருங்களேன் ரெண்டு கொஸ்டின். நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால். சரிங்களா? வறட்சி. அப்போ பாருங்க வறட்சி வராது, வறட்சின்னு வரக்கூடாது. எப்படி வறட்சியால் அப்படின்னு ஆன்சர் பி தான் வரணும். சரிங்களா? அதை வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்களேன் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு. அதை பாருங்கள். 82 கொஸ்டின் ஒளி வேறுபாடு. தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. அப்போ மனம் வீசியதால் இது மனம் மகிழ்ந்தது. அப்போ இது வரும் ஆன்சர் சி தான் சரியானது. சரிங்களா? 83 பறவை உங்களுக்கு தெரியும். பறவை கேட்டுக்கோங்க. பறவை பறத்தல், இந்த பறவை இல்லை, பறவை புல், இந்த பறவை கடல். அப்போ ஆன்சர் ஏ. எபிகிராஃபி. சரிங்களா? லெக்ஸோகிராஃபி, பிக்டோகிராஃபி, பிக்டோகிராஃப், ஃபோனோமி அப்படிங்க. ஃபோனோமி ஒளின்னு கரெக்டு தான். சரிங்களா? அப்போ பிக்டோகிராஃப்னா சித்திர எழுத்து தப்பு. லெக்சிகோகிராஃபினா வந்து பார்த்தீங்கன்னா எபிகிராஃபினா கல்வெட்டு, லெக்சிகோகிராஃபினா வந்து அகராதியல். ஸோ வந்து எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கமாடிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன வரும்? கமாடிட்டினா பண்டம், வாயேஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா கடற்பயணம், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 4 3 2 1 option A. 86 question, currency note, debit card, சரி கிரெடிட் கார்டு, ஆன்லைன் ஷாப்பிங், பற்று அட்டை, இணையதள வணிகம், பணத்தாள், கடன் அட்டைன்னு இருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? கரன்சி நோட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா பணத்தாள், டெபிட் கார்டுனா என்னது? டெபிட்னா பற்று, அப்போ பற்று அட்டை, கிரெடிட்னா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். அப்போ ஆன்சர் வரும் 3 1 4 2 ஆப்ஷன் ஏ. இலத்தினதாக புதிதாக கூரை போற்றன்னு கிடையாது, இது வேந்தனு தெரியும் உங்களுக்கு ஏ. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. அப்போ 8 10 அடுத்து வழியில் மிகக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கிடையாது. அப்போ இது ரெண்டில் ஏதோ தான், சரிங்களா? நல்லா பாருங்கள், கண்டுபிடிப்புகள் இல்லை இப்போ வருமா வராதா? அப்போ பார்த்தீங்கன்னா மென்தொடர் மாதிரி கண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்தொடர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலினம் மிகக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, சரிங்களா? 89 வலுவற்ற தொடர். அப்போ பாருங்கள், வலுவற்ற தொடர் பாருங்க, நாளை பேசுகிறேன் கிடையாது. நாளை நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவேன், இப்போ இவ்வு தான் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில். அப்போ நாளை பேசுவேன், பேசுவான், அதான் கரெக்டு. சிங்கம் உருமுன்றங்க, பசு கதறும், நாய் கத்தும், குரங்கு, சரிங்க, குரங்கு அளப்பும், நாய் வந்து குரைக்கும், பசு கதறும், சிங்கம் உருமும் கிடையாது. அப்போ என்னது? பசு வந்து கதறும், கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பி தான் கரெக்டு. கப்பல் கட்டு கலைஞரே கம்பின்னு சொன்னாங்க, பொருந்தாது. வான் வன் தொடர், இடைத்தொடர், மென்தொடர், கடைத்தொடர் கிடையாது. அப்போ சி டி தான். அது மதி என்பது பொருளை குறிக்காத தொடர் கேட்டுங்க. சந்திரன் கட்டா, அறிவு கட்டா, நிலவு கட்டா தான், சூரியன் தான் குறிக்காது. மதுரை செல்வாய் என்ற வினாவுக்கு செல்லாமல் இருப்பேன் அப்படின்னு வினா எதிர் வினாதல், சரிங்களா? இனிய அப்படின்னா எதிர்ச்சொல் கேட்குங்க. இனியனா இன்னாத அப்படின்னு தான் சொல்லணும். சோம்பல்னா சுறுசுறுப்பு எதிர்ச்சொல். அதை மருள், மருளுக்கோட எதிர்ச்சொல் வந்து தான் தெருள், சரிங்களா? அருள்லாம் வராது. மருளுக்கு எதிர்ச்சொல் தெருள், சரிங்களா? வாழை இலை. அப்போ பாருங்க, இ இ ஐ வழி எவ்வும். அப்போ வந்து பாருங்க, ஈ வரும். இ ப்ளஸ் இ என்னென்னா ஈ அப்படி வரும், வாழை இலை. டி. அருந்துணை, அருமை ப்ளஸ் துணை, சரிங்களா? இருபது விதிப்படி மைக்கெட்டு, சாரி இணை கிடையாது. அரும் ப்ளஸ் துணை, அருமை ப்ளஸ் துணை. ஈர்போது விதி மைக்கெட்டது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனமைகள் விதிப்படி இந்து வந்துச்சு, சரிங்களா? இத்துக்கு இனமான இந்து வந்துச்சு. இத்துக்கு இன்ன எழுத்து இந்து. அறிவுடைமை, உகரம் போயிட்டு உயிரின் உக்குரல் இவ்வுல ஊல, சரிங்களா? ஊல வந்து பார்த்தீங்கன்னா you plus ஊ உகரம் போயிட்டு இவ்வு இருக்குது, வருமுள்ள ஊ இருக்குது, you plus ஊ ஊ ஆச்சு. அப்போ என்ன ஆகும்? சி அறிவுடைமை ஆனிச்சு, சரிங்களா? 100 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். 100 கொஸ்டினுக்கு எவ்வளோ கமெண்ட்னு உங்களோட மார்க்கை ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம 4200 கொஸ்டின் பார்த்துலாம். டெய்லி 100 100 கொஸ்டின், சரிங்களா? இது அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தேங்க்யூப்பா, thank you, thank you.